என்ஜிஓனா வந்து எங்கேயோ ஒரு சின்ன பில்டிங்கில் ஒரு ஒரு சின்ன ஃபேன், ஒரு லைட் இருந்தால் போதும், ஒரு இடத்துல மட்டும் அடைஞ்சிடாம ஒரு என்ஜிஓனா இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ஒரு கனவோட கட்டின ஒரு இடம் இது. வெறும் ஒரு அட்மிஷன் மட்டும் பார்க்கறதுக்காக ஒரு இடமா இல்லாமல், வெறும் ஒரு அலுவலகமாக மட்டும் இது இயங்காமல், இது நிறைய பேருக்கு இன்னும் ஒரு புது புத்துணர்ச்சி, ஒரு புது தெம்பு, இன்னும் பெருசாக சிந்திக்கிறதுக்கான எல்லா சக்தியும் வந்து இந்த இடம் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இதில் வந்து வெறும் மாணவர்கள் வந்துட்டு போட்டு போகாமல் இங்கே நிறைய ட்ரைனிங்ஸ் நடக்க போகுது, நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடக்க போகுது, நிறையா புக் லான்ச்சஸ் நடக்க போகுது, புத்தக வாசிப்பு நடக்க போகுது. இன்னும் பல ஆளுமைகள், பல துறைகளை வந்து வெற்றி பெற்றவங்க நிறைய பேர் இங்கே வந்துட்டு அவங்களோட நோ லைஃப் ஸ்கில்ஸ், அவங்களோட ஷேரிங் வந்து இங்கே நடக்க போகுது. ஸோ இந்த கட்டடத்துக்குள்ளேயே வந்து உலகம் எப்படி இருக்குது, உலகம் நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குது, நம்ம எப்படி வந்து நம்மளை இன்னும் வந்து நம்ம எக்யூப் பண்ணிக்கணும், நம்ம இன்னும் எப்படி என்னெல்லாம் விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் காலேஜ் படிக்கும் போதுங்கிறது வந்து இங்கே அந்த ஒர்க் ஷாப்ஸ் மூலமாக வந்து அந்த மாணவர்கள் தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு தாய் வீடு மாதிரி. சொந்த வீடு கட்டும் போது இருக்கிற சந்தோஷத்தை விட அகரமோட இந்த புது அலுவலகம் திறக்கிற நாள், இன்னைக்கிற நாள் வந்து நிறையா மாணவர்களையும் தன்னார்வலர்களையும் இணைக்கிற ஒரு அழகான நாளாக பார்க்குறேன். இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்கேருந்து we have lot of lot of new beginnings happening from here. So எப்பவும் போல் உங்களோட அன்பு, உங்களோட ஆதரவு தேவை. ஏன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் சேர்த்தனால தான் இத்தனை நாளாக எங்களுக்கு வந்து பெரிய ஒரு தன்னார்வலர்கள் சப்போர்ட் கிடச்சிருக்கு. ஒரு ஒரு கோர் டீமாக ஒரு எட்நூறுலேருந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து அகரம்க்கு தன்னார்வலர்களாக வந்துட்டு போயிருக்காங்க. அவங்களோட அண்ணாவா அக்காவாக இருந்திருக்காங்க. நான் எதுக்காக வாலண்டியர் சொல்கிறேன்னா, இந்த மாணவர்கள் வந்து படும்போ வரும்போது சென்னையே அவங்களுக்கு புதுசாக இருக்கும். இங்கிலீஷ் வந்து மறுபடியும் இன்னும் ஒரு பெரிய ஒரு எதிரியாக தான் பார்ப்பாங்க. பட் இங்கே இருக்கிற வாலண்டியர்ஸ் வந்து அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் அவங்களோட சொந்த அண்ணாவா அக்காவா கை கோர்த்து அவங்கள வந்து படிப்பை முடிக்கிறதுக்காகவும் வாழ்க்கையை இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து அவங்க அப்பா அம்மானால சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு அண்ணாவா அக்காவா இருந்து அவங்க செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த செய்தி இன்னும் போய் சேரணும். நிறைய பேர் லைக் மைண்டட் பீப்புள் அவங்களோட நேரத்தை கொடுக்கணும் அகரக்கு அகரத்துக்கு நான் அன்போட பணிவோட கேட்டுக்கிறேன். அண்ட் ஆஃப்கோர்ஸ் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் வேணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஞானவேலையும் பேச சொல்ல போகிறேன், ஜெயஸ்ரீயும் பேச சொல்ல போகிறேன். குழந்தைய பெற்றெடுக்கிறத விட குழந்தைய வளர்க்குறது இன்னும் கஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க டிசைன் பண்ணதான், இவங்க ரெண்டு பேரும் டிசைன் பண்ணதான் வந்து இப்போ அகரம்ல எல்லாருமே ஃபாலோ பண்ணிருக்காங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அதை எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாள் மாணவர்கள் வந்து இப்போ அதை முன்னெடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
தன்னார்வலர்கள் இல்லாமல் இது ஒன்றுமே கிடையாது. நான் இவங்க எல்லாமே வந்து இப்போ ஒரு பிரிட்ஜஸ் தான். பட் இதை மொத்தமாக எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டு போகிறது வந்து முன்னாள் மாணவர்களும் ஏற்கனவே இங்கே இருக்கிற தன்னார்வலர்களும். அவங்கள வந்து அவ்வளோ நன்றியோடு பார்க்குறேன். இந்த இடம் இன்னும் வந்து பெரிய விருட்சமாகணும், இன்னும் ஒரு ஒரு பெரிய வளர்ச்சி இதிலிருந்து நாங்கள் இன்னும் இன்னும் அடுத்த இருபது வருஷத்தில் இந்த இடம் பத்தாமல் இன்னொரு பெரிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்குது. We need all your blessings. அகரம் பற்றி மறுபடியும் இன்னும் இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா A G A R A M A G A R A M dot I N அதுதான் எங்களோட வெப்சைட்டு. ஸோ அதில் இதில் ஆர்வமாக இருக்கிறவங்க, இதே கன்சர்ன்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதில் இணைஞ்சிக்கலாம். மறுபடியும் உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றிகள்.